ஒன்று. ம் ரெட்டா கொடுத்தா கிரகம் இருக்கா இல்லையா? கிரகம் இருந்தால் இருக்குன்னு சொல்லுவோம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவான். ஆறு இல்லையா இருக்கா? ஏழு இல்லை, அதனால் பாதிப்பேன்னா ரெட்டை ஏழு. ரெண்டாவது பயலா?
ம்.
இது கொடுத்தா கிரகம் இருக்கா? ரெண்டு பிள்ளைகளுக்குமே கிரகம் இருக்கா? ஒரு தாய் ரெண்டு பிள்ளைகளுக்குமே கிரகம் இருக்குது. சரியா? நீங்கள் சாதம் கீதம் பார்த்தீங்களா?
பார்க்கலம்மா.
அதனால ரொம்ப க இதுவாக இருந்தது ஏழரை சனி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருந்தால் அம்மா அருளில் சொல்லுவாங்க, உன் பிள்ளையோட கிரகத்தினால கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்றத சொல்லுவாங்க.
ம்.
சரியா? அடேங்க அப்பா, ஏன் இந்த மகளை பார்த்து இப்படி பொழிஞ்சு விட்ருக்காங்க? தாய் சரி தாய் மாதிரி தாய் எங்கே தா குலசாமி பெத்த அம்மா குலதெய்வம் வரணும். எங்க அப்பா தாய் சரி எங்கே குலசாமியை காணோம், வரவும் இல்லை. எங்கே தா குலதெய்வத்தை காணோம், எங்கே குலசாமிலாம் எங்கே வராங்க? எனக்கு என்னன்னு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. உண்மையா? சும்மா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தால் இருக்குது.
ம்.
ஆனா உண்மை.
ஆமாம், அம்மா சொல்கிறத நான் சொல்கிறேன், நானாவா சொல்ல முடியும்? உங்களுடைய வாழ்க்கையை சொல்கிறேன். சரியா? தலைக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். உண்மையா பொய்யா? ம் அப்படிலாம் ஆட்டக்கூடாது. இப்போ வந்து தலையாட்டுனா நான் உங்களை பார்க்குறேன், அதனால சொல்லிடுவேன்.
ம்.
அருள் இறங்குறப்ப நீங்கள் தலையாட்டினீங்கன்னா அம்மாவுக்கு தெரியாது.
இருக்குது.
சரியா? சரி, இப்போ நீங்கள் வந்து ரெண்டு பிள்ளையும் உங்கள் வீட்டுக்காரர் நாலு பேர் குடும்பத்தில்.
ம்.
சரி தாய், இந்த தாய் நல்லா கொடுக்க வரைக்கும் உறுதியாக கொடுமா. அம்மா நல்லா வாக்கு கொடுப்பாங்க. ஆறு நாள் எனக்கு உறுதி வாக்கு, ஆறு விழுந்திருக்காங்க. அதனால் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை பூரா அப்படியே வந்து அம்மா சொல்லுவாங்க.
ம். ம்.
சரியா? திருநூறில் உங்கள் குலசாமி வரல வெத்தலைக்கு. ஏன்னா எல்லாருக்குமே நம்ம வெத்தலை எடுத்து பார்க்குறப்ப குலதெய்வம் வரும்.
ம்.
உங்களுக்கு குலதெய்வம் வரலை. என் அதே என்ன பிரச்சனையும் தெய்வக்கு வரல கேட்போம்.
ஏன்? ம்.
சரியா? திருநூறில் இப்போ இருந்துச்சுன்னா உங்களுக்கு இருக்குது.
ம்.
தாய் சரி தாய் பிடிச்ச திருநூறு அவள் தெய்வத்தாசை இருந்தால் வாங்க. எங்கள் அம்மா வாங்கின மாதிரி தாய் வாங்க. உடஞ்சி வைக்காத, அதே வெத்தலைக்கு வரல.
ம்.
தெரியுதா திருநூறு? இந்த துண்ணூறு உடையக்கூடாது. அதனாலே வெத்தலைக்கு தெய்வம் இல்லை. வெத்தலைக்கு வந்தால் துண்ணூறு உடையாது.
ம்.
அதிலே எனக்கு தெரியும் தெய்வம் இருக்குன்னு. சரி, என்ன ஏதுன்னு அப்புறம் நம்ம அருள் வர்றப்ப நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன் எங்கள் தெய்வம் வருதா வரலையா, எங்களுக்கு ஒத்தாசை இருக்காங்களா இல்லையான்னு கேட்டுக்குவோம்.
ம். ம்.
தாய் சரி சொல்லிட்டா இருக்காங்க. ஆனால் வந்து ஒத்தாசை இல்லை. ரெண்டாவது தடவை இருக்கணும்னு வர்றாங்க, ஆனால் உடஞ்சிருக்காங்க.
சரியா? கும்பிடுங்க, அவங்க வருவாங்க. சரியா? உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் கும்பிட்டுக்கோங்க, உங்கள் குலசாமியை வேண்டிக்கோங்க. ஈஸ்வரி தாய்.